சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி 10 ஆண்டுகள் பணியாற்றிய ஊழியர்களுக்கு இபிஎஸ் மூலம் மாதந்தோறும் எவ்வளவு ஓய்வூதியம் கிடைக்கும்? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இபிஎஃப்ஓவின் புதிய அப்டேட்டாக நீங்கள் தனியார் துறையில் வேலை செய்து வருகிறீர்களா? மாத மாதம் உங்கள் சம்பளத்திலிருந்து இபிஎஃப் அதாவது employees ப்ராவிடென்ட் ஃபண்ட் தொகை பிடித்தம் செய்யப்படுகிறதா? அப்படியானால் இபிஎஸ் அதாவது எம்ப்ளாயி பென்ஷன் ஸ்கீம் பற்றிய இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இபிஎஃப்ஓவின் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் 10 ஆண்டுகள் சேவை முடித்த ஊழியர்கள் ஓய்வூதியம் பெற தகுதி பெறுகின்றனர். இந்த திட்டத்தின் மூலம் ஒரு ஊழியரின் சம்பளம் மற்றும் சேவை காலத்தின் அடிப்படையில் ஓய்வூதிய தொகை கணக்கிடப்படுகிறது. மேலும் இபிஎஸ் ஓய்வூதியம் பெறும் விதிமுறைகள் என்ன? epfo விதிகளின்படி ஓய்வூதியம் பெற குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் சேவை செய்திருக்க வேண்டும். 10 ஆண்டுகளுக்கு குறைவாக பணியாற்றியவர்கள் ஓய்வூதியம் பெற முடியாது. மேலும் 58 வயதிற்கு பிறகு ஓய்வூதியத்திற்காக விண்ணப்பிக்கலாம். மேலும் இபிஎஸ் கணக்கில் தொகை எப்படி சேர்க்கப்படுகிறது? ஒரு ஊழியர் சம்பளத்திலிருந்து மாத மாதம் 12% இபிஎஃப் கணக்கில் பங்களிக்கிறார். அதே அளவு தொகையை நிறுவனம் பங்களிக்கிறது. ஆனால் நிறுவனத்தின் பங்களிப்பில் இருந்து 8.33% இபிஎஸ் அதாவது ஓய்வூதியம் திட்டத்திற்கும் 3.67% இபிஎஃப் கணக்கிற்கும் செல்கிறது. அதாவது இபிஎஃப்ஓவின் ஓய்வூதிய தொகை நிறுவன பங்களிப்பில் ஒரு பகுதியாகும். மேலும் இபிஎஸ் ஓய்வூதியம் கணக்கீடு அதாவது இபிஎஸ் பென்ஷன் கால்குலேஷன் என்ன? இபிஎஃப்ஓவின் இபிஎஸ் திட்டத்தின் கீழ் ஓய்வூதியம் எப்படி கணக்கிடப்படுகிறது? அதாவது இபிஎஸ் ஓய்வூதியம் ஈக்குவல் டு அதாவது ஓய்வூதிய சம்பளம் பெருக்கல் ஓய்வூதிய சேவை வகுத்தல் 70. அதாவது ஓய்வூதிய சம்பளம் ஈக்குவல் டு கடந்த 60 மாதங்களின் சராசரி சம்பளம், அதாவது அதிகபட்ச வரம்பு 15,000. மேலும் ஓய்வூதிய சேவை ஈக்குவல் டு இபிஎஸ்க்கு பங்களித்த ஆண்டுகளின் எண்ணிக்கை. அடுத்தபடியாக இபிஎஸ் ஓய்வூதியம் எவ்வளவு கிடைக்கும்? உதாரணமாக ஒரு ஊழியரின் சராசரி சம்பளம் 15,000 என்றும் அவர் 10 ஆண்டுகள் பணிபுரிந்திருந்தால் அதாவது 15,000 பெருக்கல் 10 வகுத்தல் 70 ஈக்குவல் டு 2143. அதாவது அவர் 58 வயதில் மாதம் ரூபாய் 2143 ஓய்வூதியம் பெறுவார். அடுத்ததாக இபிஎஸ் ஓய்வூதியம் குறைந்தபட்சம் மற்றும் அதிகபட்சம் எவ்வளவு? குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் 1000, அதிகபட்ச ஓய்வூதியம் ரூபாய் 7500. மத்திய அரசு 2014 முதல் இபிஎஸ் 1995 விதிகளின் கீழ் இதை நிர்ணயித்துள்ளது. விரைவில் இதை அதிகரிக்கவும் வாய்ப்பு இருப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. இபிஎஸ் திட்டத்தின் முக்கிய அம்சங்கள் என்ன? இபிஎஸ் அதாவது எம்ப்ளாயி பென்ஷன் ஸ்கீம் epfo மூலம் நிர்வகிக்கப்படுகிறது. ஓய்வூதியம் பெற குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் சேவை அவசியம். பணி ஓய்வுக்கு பிறகு மாதந்தோறும் ஓய்வூதியம் கிடைக்கும். சம்பளம் மற்றும் சேவை அடிப்படையில் ஓய்வூதிய தொகை மாறுபடும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடனிருங்கள். நன்றி, வணக்கம்.